என்னுடைய பெயர் முகமது முபாரக் முகமது ஃபர்ஹத். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் வந்து வவுனியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்திலிருந்து தோற்றி த்ரீ ஏ சித்திகளை பெற்று மாவட்ட நிலையில் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், முதற்கண் வந்து என்னுடைய இறைவனுக்கு வந்து நான் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். அடுத்ததாக என் இறைவனுக்கு அடுத்ததாக அதற்கு சமனான என்னுடைய பெற்றோர்கள், அவர்கள அர்ப்பணிப்பு எனக்கு மிகவும் ஒரு பெரிய உதவி. இதை எப்படி ஒன்று செய்யணும், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க எனக்காக வேண்டி. அந்த கஷ்டத்தை ஒரு நாளும் அவங்களுக்கு நான் அவங்க செலவழிக்கிற காசை ஒரு நாளும் வீணடிக்கக்கூடாதுன்னு தான் என் எண்ணம் எப்போதும் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த கஷ்டத்தின் போது என்றுமே எனக்கு உதவி செய்த எனது பெற்றோர்கள், அவர்களுக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து என்னுடைய அதிபர். நான் வந்து வவுனியா முஸ்லீம் மகாவித்தியாலயத்தில் தான் தரம் ஒன்றிலிருந்து உயர்தரம் வர கற்றுக்கொண்டிருந்தேன் கற்றுக்கொண்டேன். ஸோ அந்த வகையில் வந்து எனது பாடசாலையினுடைய அதிபர் அல்ஹாஜ் எம் எஸ் ரம்சீன் சார் அவர்கள் வந்து என்றும் எங்களுக்கு பேருதவி. தரம் ஒன்றிலிருந்து சரி, என்ன ஒரு சிறப்பு தேர்ச்சியில் நாங்கள் பெற்றாலும் வந்து அவர் ஒரு நாளுமே எங்களோட வீட்டை வந்து அதை வந்து பாராட்ட தவறுனதே இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் எங்களுக்கு உதவி தேவைப்படும் போதும் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு மகான் அவர். ஸோ அந்த இடத்துல அதிபருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பாடசாலையினுடைய உப அதிபர்கள், அதே மாதிரி பகுதி தலைவர்கள், அதே மாதிரி பணியாளர்கள், ஆசிரியர்கள். முக்கியமாக ஆசிரியர்கள் என்று சொல்கிற வகையில் ஆசிரியர் நண்பர்கள் என்று தான் சொல்லணும். ஏண்டா எல்லாருமே அப்படி தான் என்னோட பழகுனாங்க. ஒரு நண்பன் ஒரு ஆளோட எப்படி பழகுவானோ அதே மாதிரி தான் இந்த பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் வந்து என்ன நடந்து கொண்டாங்க. நாங்களும் அவங்களோட நடந்து கொண்டோம். ஸோ அந்த வகையில் ஆசிரியர்கள் வந்து பெரும் உதவியாக இருந்தாங்க இந்த பாடசாலையில் எனக்கு. இந்த பாடசாலையில் பொறுத்தவரையில் வந்து எங்களுக்கு கிடைத்த வளங்களை பெற்றுக்கொண்டு வந்து எங்களால் வந்து இந்த அளவுக்கு உயர் சித்திகளை பெறக்கூடியதாக இருந்தது. மூன்று பேர் வந்து மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இதை விடவும் மேலதிகமாக வளங்கள் வந்து இந்த பாடசாலைக்கு கிடைக்கப்பெற்றதாக இருந்தால் வந்து இன்னும் எதிர்காலத்தில் வந்து அதிகமான மாணவர்கள் வந்து மருத்துவத்துறை, அதே மாதிரி பொறியியல் துறை மட்டும் இல்லாமல் ஏனைய துறையிலையுமே இந்த பாடசாலை வந்து இன்னும் சிறந்து விளங்கும்ன்றது என்னுடைய ஒரு ஆசை. ஸோ அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் வந்து உதவி செய்யணும். அடுத்தது வந்து என்னுடைய இலக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு மருத்துவராகணும். காசு பணத்துக்கு மேலதிகமாக வந்து சமூக சேவைன்றது முக்கியமான விஷயம். செய்கிற சம்பளத்துக்கு எடுக்கிற சம்பளத்துக்கு நான் கணக்கு காட்டணும். ஸோ அந்த வகையில் சிறந்த ஒரு வைத்தியனாக சேவையாற்றுவதன் நோக்கம். எனக்கு எது விருப்பமான துறையோ அதில் மேல் படிப்புகளை நான் தொடருவேன். அதே நேரம் வந்து என்னுடைய கற்றல் முறைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விடிய விடிய படிக்கிற ஆள் இல்லை. ஏன்னா எங்களுக்கு காலையில் எனக்கு சரி வராது. ஸோ அந்த வகையில் நான் இரவில் தான் அதிகமான நேரங்களில் வந்து கற்றலில் ஈடுபடுவேன்.
உயர்தரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் தியரியை மீண்டும் மீண்டும் படிக்கிறதை விட அதிகமான வினாக்களை செஞ்சு அந்த வினாக்களில் இருந்து தியரியை கற்றுக்கொள்றதுன்றது என்னுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தது. நான் கேள்விகளில் இருந்து தான் அதிகமாக தியரியை விளங்கி கொண்டேன். ஏன்னா நாங்கள் எக்ஸாமில் கேள்வி தான் செய்ய போகிறோம். ஸோ அந்த வகையில் கேள்விகளில் இருந்தே நான் அதிகமான தியரியை நல்லாவே புரிஞ்சு கொண்டேன். ஸோ அது எனக்கு மூன்று பாடங்கள்லேயுமே எனக்கு பேருதவியாக இருந்தது. ஸோ அது எனக்கு மிகவும் பிரயோசனமான ஒரு கற்றல் முறையாகவும் இருந்தது. மூன்று பாடமும் நான் அப்படி தான் படித்தேன். நான் அடுத்தது வந்து என்னுடைய தனியார் கல்வி ஆசிரியர்களுக்கும் நன்றி செலுத்த நான் தவற போகிறதில்லை. அவங்களும் எனக்கு பேருதவி செஞ்சாங்க. நிறைய நேரங்களில் சந்தேகம் என்று கோல் எடுத்தால் கூட ஆன்சர் பண்ணி சந்தேகத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து எங்களுக்கு சுதந்திரத்தை தந்திருந்தாங்க. அந்த வகையில் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இந்த பாடசாலை சமூகம், எனது ஊர் கிராம மக்கள், நண்பர்கள், நண்பர்களுடைய பெற்றோர்கள் முக்கியமாக, அதே மாதிரி இந்த பாடசாலையில் அந்த ஊரில் உள்ள விளையாட்டு கழகங்கள் அனைத்துக்குமே நன்றி செலுத்த நான் தவறில்லை. நான் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.